12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 சமன்பாட்டியல் பயிற்சி 3.1 இரண்டாம் கணக்கு பார்க்கிறோம். கொடுக்கப்பட்ட மூலங்களை கொண்டு முப்படி சமன்பாடுகளை உருவாக்குக என 3 சப்டிவிஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. 3 மூலங்கள் தெரிஞ்சதுன்னா முப்படி சமன்பாடு அமைப்பதற்கான நிபந்தனையை முதல்ல எழுதிடலாம். ஒரு முப்படி சமன்பாட்டின் 3 மூலங்களையும் ஆல்ஃபா பீட்டா காமான்னு எடுக்கலாம். ஆல்ஃபா கமா பீட்டா மற்றும் காமா ஆகியவற்றை மூலங்களாக உடைய முப்படி சமன்பாடானது எப்படி அமைக்கலாம்னா x cube minus alpha plus beta plus gamma பெருக்கல் x square plus alpha beta plus beta gamma plus gamma alpha பெருக்கல் x minus alpha beta gamma equal to 0. முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டுள்ள மூன்று மூலங்களானது 1, 2 மற்றும் 3. மூன்று மூலங்களும் ஆல்ஃபா பீட்டா காமாவின் மதிப்புகளாக எடுக்கலாம். Alpha equal to 1, beta equal to 2, gamma equal to மதிப்பானது 3 என்க. சமன்பாடு அமைப்பதற்கு alpha plus beta plus gamma, alpha beta plus beta gamma plus gamma alpha மற்றும் ஆல்ஃபா பீட்டா காமாவின் மதிப்புகள் நமக்கு தெரியணும். அது ஒன்று ஒன்றா கணக்கிடலாம். ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ப்ளஸ் காமாவின் மதிப்பு 1 + 2 + 3, 1 + 2 3, 3 + 1 + 2 3, 3 + 3 6. அடுத்து alpha beta plus beta gamma plus gamma alpha. ஆல்ஃபாவின் மதிப்பு 1 பெருக்கல் பீட்டா 2, பீட்டா பெருக்கல் காமா 2 பெருக்கல் 3, காமா பெருக்கல் ஆல்ஃபா காமா 3 பெருக்கல் ஆல்ஃபாவின் மதிப்பு 1. 1 பெருக்கல் 2 2 + 2 3 6 + 3 பெருக்கல் 1 3, 2 + 6 8, 8 + 3 மதிப்பானது 11. அடுத்து ஆல்ஃபா பீட்டா காமா கணக்கிட்டுட்டோம்னா 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3, 1 2 2 2 3 6 மதிப்பு. தேர்ஃபோர் தேவையான முப்படி சமன்பாடு x cube minus alpha plus beta plus gamma x square, அதனுடைய மதிப்பானது 6, 6 x square plus alpha beta plus beta gamma plus gamma ஆல்ஃபாவின் மதிப்பு 11 எக்ஸு, இறுதியாக மைனஸ் ஆல்ஃபா பீட்டா காமா, அப்போ மைனஸ் ஆல்ஃபா பீட்டா காமாவின் மதிப்பு 6 ஈக்குவல் டு 0. இது தேவையான சமன்பாடாகும். இரண்டாவதாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மூன்று மூலங்கள் 1, 1 மற்றும் -2. மூன்று மூலங்களையும் ஆல்ஃபா பீட்டா காமான்னு எடுக்கிறோம். Alpha equal to 1, beta equal to 1 மற்றும் காமா ஈக்குவல் டு -2.
இதில் கணக்கிட வேண்டியது ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ப்ளஸ் காமாவின் மதிப்பு 1 ப்ளஸ் பீட்டாவின் மதிப்பு 1 ப்ளஸ் காமாவின் மதிப்பானது மைனஸ் 2ன்னு இருக்குது. 1 ப்ளஸ் 2, 1 ப்ளஸ் 1 2, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 2, 2 minus 2இன் மதிப்பானது 0 ஆகும். அடுத்து இரண்டு இரண்டாக பெருக்கிற alpha beta plus beta gamma plus gamma ஆல்ஃபாவின் மதிப்பு ஆல்ஃபா 1 பீட்டா 1 ப்ளஸ் பீட்டா 1 காமாவின் மதிப்பு மைனஸ் 2 ப்ளஸ் காமாவின் மதிப்பு மைனஸ் 2 பெருக்கல் ஆல்ஃபாவின் மதிப்பு 1. 1 பெருக்கல் 1 1, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 1 பெருக்கல் 2 2, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 2 பெருக்கல் 1 2. மைனஸ் ரெண்டையும் மைனஸ் ரெண்டையும் கூட்டிட்டோம்னா மதிப்பானது மைனஸ் 4. 1 மைனஸ் 4 எனும் பொழுது கழிக்கிறோம் மைனஸ் 3 மதிப்பு. ஆல்ஃபா பீட்டா காமாவின் மதிப்பு 1 பெருக்கல் 1 பெருக்கல் காமாவின் மதிப்பு மைனஸ் 2. 1 பெருக்கல் 1 1, 1 பெருக்கல் மைனஸ் 2 எனும் பொழுது மைனஸ் 2 மதிப்பு. தேர்ஃபோர் தேவையான முப்படி சமன்பாடு மதிப்புகளை பிரதியிடலாம். தேவையான முப்படி சமன்பாடு x cube minus alpha plus beta plus காமாவின் மதிப்பானது 0, x square plus alpha beta plus beta gamma plus gamma ஆல்ஃபின் மதிப்பானது மைனஸ் 3 எக்ஸ் மைனஸ் ஆல்ஃபா பீட்டா காமாவின் மதிப்பானது மைனஸ் 2 ஈக்குவல் டு 0. இதை சுருக்கிக்கிட்டோம் அப்படின்னா சமன்பாடானது எக்ஸ் கியூபு 0 கூட எக்ஸ் ஸ்கொயரை பெருக்கிறப்ப 0 ஆகிடும், plus into minus minus 3 x minus into minus plus 2 equal to 0. அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மூலங்கள் 2, 1/2 மற்றும் 1. ஆல்ஃபா ஈக்குவல் டு 2, பீட்டா ஈக்குவல் to 1/2 மற்றும் காமாவின் மதிப்பு 1 என எடுத்துக்கலாம். கணக்கிட வேண்டியது alpha plus beta plus gamma முதல்ல கணக்கிடுறோம். 2 ப்ளஸ் 1/2 ப்ளஸ் 1. இதை சுருக்கலாம். ஒன்றையும் ரெண்டையும் கூட்டிட்டோம்னா மதிப்பு 3 ப்ளஸ் 1/2. கிராஸ் மல்டிபிள் பண்ணுறப்ப 3 2 6 ப்ளஸ் 1/2, 6 ப்ளஸ் 1 7/2 மதிப்பு. அடுத்து alpha beta plus beta gamma plus gamma alpha equal to மதிப்புகள் ஒன்று ஒன்றையும் பிரதியிடுறோம். 2 பெருக்கல் பீட்டா 1/2, பீட்டாவின் மதிப்பு 1/2 பெருக்கல் 1 ப்ளஸ் காமாவின் மதிப்பு 1 பெருக்கல் ஆல்ஃபாவின் மதிப்பானது 2. 2 2 கேன்சல் ஆகிடும். மீதம் இருக்கக்கூடியது 1 மட்டும்தான். 1/2 பெருக்கல் 1ங்கிறப்ப 1/2, ஓ 2 2, 1 ப்ளஸ் 2 3, 3 ப்ளஸ் 1/2. ஏற்கனவே முதல் சப்டிவிஷனில் இதனுடைய மதிப்பு கணக்கிட்டுருக்கிறோம். 3 ப்ளஸ் 1/2 கூட்டிட்டோம்னா மதிப்பானது 7/2. அடுத்து ஆல்ஃபா பீட்டா காமாவின் மதிப்பு ஆல்ஃபா 2, பீட்டா 1/2, காமா 1. 2 2 கேன்சல் ஆகிடும். இப்போ ஒரு முறை 1 பெருக்கல் 1 பெருக்கல் 1ங்கிறப்ப மதிப்பு 1. இனி சமன்பாடு எழுதிக்கலாம். தேவையான முப்படி சமன்பாடு எக்ஸ் கியூபு மைனஸ் மூலங்கள் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ப்ளஸ் காமாவின் மதிப்பானது 7/2ன்னு கணக்கிட்டிருக்கிறோம். 7/2 x square plus alpha beta plus beta gamma plus gamma ஆல்ஃபாவின் மதிப்பானது அதுவும் 7/2 எக்ஸ் மைனஸ் ஆல்ஃபா பீட்டா காமாவின் பெருக்கல் பலனானது ஒன்றுன்னு இருக்குது. மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு 0. பொதுவான டினாமினேட்டர் நம்ம என்ன கொண்டு வரலாம்னா ரெண்டுன்னு கொண்டு வந்துட்டோம்னா, இப்போ முதல் மற்றும் நான்காவது மதிப்பை ரெண்டால் கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா ரெண்டு எக்ஸ் கியூபு மைனஸ் ஏழு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஏழு எக்ஸ் ஒன்றை ரெண்டால் பெருக்கிறப்ப மைனஸ் ரெண்டு பை ரெண்டு நமக்கு பொதுவாயிடும். காமன் டினாமினேட்டர் ரெண்டு ஈக்குவல் டு 0. வலது பக்கம் வகுத்தல்ல இருக்கக்கூடிய ரெண்டானது இடது பக்கம் வகுத்தல்ல இருக்கக்கூடிய ரெண்டானது வலதுபுறம் போகிறப்ப பெருக்கல்ல போடு. 0 பெருக்கல் 2 0. தேர்ஃபோர் சமன்பாடானது ரெண்டு எக்ஸ் கியூபு மைனஸ் ஏழு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஏழு எக்ஸ் மைனஸ் இரண்டு ஈக்குவல் டு 0 ஆகும். Thank you.